அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகையிலையும் சுன்னத்துகள் இருக்குது. முக்கியமாக நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தர்றேன். எவ்வளவு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது என்று நீங்கள் பாருங்கள். வாழ்க்கையில் அதை அனுபவிப்பீர்கள். தொடர்ச்சியாக செய்தால் விடவே மாட்டீர்கள். என்ன அது, என்ன சுன்னத்து, எந்த தொழுகையில் தொழ வேண்டிய சுன்னத்து என்பதை இந்த காணொலிகளை தருகிறேன். முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அது என்ன சுன்னத்து அப்படின்னா, ஃபஜர் தொழுகை
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
ரெண்டு ரக்காத் இருக்குது இல்லையா? ஃபஜருக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத் சுன்னத்து இருக்குது. ரொம்ப முக்கியமான சுன்னத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரக்அத்தா அல் ஃபஜ்ரி ஹைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா. ஃபஜருடைய சுன்னத் ரெண்டு ரக்காய் தொழுகிறது இருக்கிறத, இது வந்து இந்த உலகம் கிடைப்பதை விட சிறப்பானது. அல்லாஹ் அக்பர். இந்த உலகமே வாரி சுருட்டி நம்ம கையில் அல்லாஹ் கொடுத்துட்டான்னு வச்சுக்கங்களேன், அதை விட பெஸ்ட்டுன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது? ரெண்டு ரக்காயத்தினுடைய சுன்னத். நீங்கள் கேட்கலாம், ஏங்க என்னங்க இது அனுபவிக்கிற மாதிரி விஷயமா நீ இருந்தால் எங்களுக்கு ரொம்ப அது வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு. இது உலகத்தை விட சிறப்பானதுன்றது ஒரு கற்பனையில் தானே, இமேஜினேஷன் தானே பண்ண முடியுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்பர்களே, இந்த இமேஜினேஷன் என்பது இது வந்து இது எல்லை தாண்டியது. இதனுடைய பலனை நாம் நிச்சயமாக சொர்க்கத்தில் தான் பார்க்க முடியும். நான் தொழுத ஃபஜருடைய முன் சுன்னத்துக்கா இவ்வுடு நன்மை அப்படிங்கிறத எப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னா, அதனுடைய நன்மையை அல்லாஹ் உங்கள்கிட்ட காட்டும் பொழுது. அல்லாஹ் அக்பர். சில நாட்கள் நான் ஃபஜருடைய முன் சுன்னத் தொழலையே, ஏன் நான் தொழாமல் விட்டேன், ஏன் அந்த தொழுகையை நான் கைவிட்டேன், கை செய்தமே என்று கதறக்கூடியவர்கள், அதை நினைத்து வருந்தக்கூடியவர்களை அங்கே தான் பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய நன்மை அல்லாஹ் நமக்கு தருவான். அதை புரிஞ்சுக்கங்க. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க, ஹதீஸிலே வந்திருக்கிறது, இப்னு மாஜா முஸ்லீம் ஷரீஃபிலே வந்திருக்கிறது, அதே போன்று புகாரி ஷரீஃபிலே வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண சுன்னத்து ஃபஜருடைய சுன்னத்து. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஃபஜர் அதாவா தொழும் பொழுதும் ஃபஜருடைய முன் சுன்னத்தை விடவே மாட்டாங்க. சுன்னத்தான நஃபிலான தொழுகையிலே விடாமல் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜருடைய முன் சுன்னத்து விடவே மாட்டாங்க. அந்த ஃபஜருடைய தொழுகை கலாவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டாலுமே கூட அந்த கலாவை அதை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி சுன்னத் தொழுத பின்னாடி தான் அந்த கலாவை நிறைவேற்றுவாங்களாம். ஹதீஸ் வந்திருக்கிறது. இப்னு மாஜாவிலே ஒரு செய்தி இருக்கிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைபர் யுத்தத்திலிருந்து திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. ராத்திரி மிட் நைட்டு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எல்லாரும் இந்த இடத்துல தங்கிட்டு காலையில் எந்திரிச்சு நம்ம என்ன செய்யலாம், பயணத்தை தொடரலாம். அப்போ எல்லாருமே தூங்கிட்டோம்னா பயண களைப்பு வேற, யார் தான் எழுப்புறது? அப்போ ஹசரத் பிலால் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு, பிலால் உங்களுக்கு பொறுப்பு, என்ன பொறுப்பு அப்படின்னா, நீங்கள் தான் ஃபஜர் உதயமாகக்கூடிய சமயம் வந்தவுடனே எல்லாத்தையும் எழுப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க.
பிலால் ரலியல்லாஹு பொறுப்பு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு எல்லாரும் படுத்துட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு மட்டும் உட்காந்துருக்காங்க, கண் முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. பொறுப்புன்னு எடுத்துட்டா அதை செஞ்சு தானே ஆகணும். பிலால் ரலியல்லாஹு உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா, பிந்த நேரம், அதாவது வந்து ஃபஜருக்கு உதயமாது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துட்டே இருந்தவங்க அப்படி சாஞ்சாங்க பாருங்க, அப்படியே தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டாங்க. இப்போ எல்லாருமே தூங்கியாச்சு, ரசூலுல்லாஹ் உட்பட. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு சூரிய உதயம் ஆயிடுச்சு. சூரியத்தினுடைய வெளிச்சம் எங்க முகத்தில் அடிச்சுது, அந்த அளவுக்கு நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு சத்தம் கிடைச்சு, பிலால் அப்படின்னு சத்தம் கிடைச்சு. பிலால் ரலியல்லாஹு தடாபுடான்னு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சா ரசூலுல்லாஹ் நிற்கிறாங்க. பிலால் ஒரு சவுண்டு தான் கொடுத்தாங்க. எந்திரிச்ச உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய இயலாமை ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு ஏற்பட்ட தூக்கம் எனக்கும் வந்துருச்சு நபியே. நான் வேணும்னு தூங்கலை, உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், கண்காணிச்சுட்டு தான் இருந்தேன், உங்களை எல்லாம் எழுப்பணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் உங்களுக்கு எப்படி தூக்கம் வந்துச்சோ அதே மாதிரி எனக்கும் தூக்கம் வந்துச்சு நபியே அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் கண்டிக்கலை, எல்லாத்தையும் எழுப்ப சொன்னாங்க. எந்திரிச்சாங்க, எல்லாம் போய் ஒது செஞ்சுட்டு வாங்கன்னாங்க. ஒது செஞ்சுட்டு வந்தாங்க. ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு வாங்க சொல்ல சொன்னாங்க. வாங்க சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த கேப்பில் ரசூலுல்லாஹ் சுன்னத்தை தொழுது முடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி ஜமாத்தா ஃபஜரை தொழ வச்சாங்க. கலாவா அந்த தொழுகையை தொழுது காட்டினாங்க. ஒருத்தருக்கு தொழுகை கலாவாயிடுச்சுன்னா எப்படி அதை நிறைவேற்றுறதை சொல்லித்தரணுமா வேண்டாமா? ரசூல் தான் நமக்கு சொல்லித்தரணும். நமக்கு நபி வழிகாட்டி அவங்க தானே, அதை சொல்லி கொடுத்தாங்க. அப்போ ஃபஜருடைய தொழுகை ஒருத்தருக்கு கலா ஆயிட்டாலும் கூட அந்த சுன்னத்தை முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன செய்யலாம், ஃபஜரை தொழுகலாம் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு புரிய முடியுது. அறிஞர்கள் சொல்கிறாங்க, அப்போ ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு அந்த சுன்னத்தை வந்து ஃபாலோ பண்ணாங்க. இதுலேருந்து எப்படி புரிஞ்சுக்கணும்னா கலாவாக்கணும் எப்பவுமே. அப்போ கலாவாக்கும் பொழுதெல்லாம் இப்படி ஃபஜர் சுன்னத் தொழுதுக்க வேண்டியது தான் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கூடாது. அது ஒரு விஷயம், ஒரு செய்தி, அவ்வளோதான். இதுலேருந்து நமக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த அளவுக்கு ஃபஜருடைய சுன்னத்து ரொம்ப முக்கியமானது, இம்பார்ட்டன்ட், ரொம்ப வெரி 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 இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத தான் இதுலேருந்து நம்ம என்ன செஞ்சுக்க முடியுது, புரிந்து கொள்ள முடிகிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் வர்றேன். ஃபஜருடைய சுன்னத்தினுடைய மகிமையை நான் சொல்லிட்டேன். இப்போ ஃபஜருடைய சுன்னத்தில் என்ன ஓதணும், என்ன ஓதி தொழுதா சிறப்பாக இருக்கும்? அதில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஹதீஸில் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபி வந்தார் மஸ்ஜித் நபவிக்கு, ஃபஜருக்கு முன்னாடியே வந்துட்டார். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி சுன்னத் தொழ ஆரம்பிச்சிட்டார். அவர் தொழுதுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரக்காயத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா ஓதினார். இதாங்க நமக்கு செய்தி. இந்த காணொலியில் உங்களுக்கான தகவல் இதுதான். ஃபஜர் தொழுகையினுடைய முன் சுன்னத்தினுடைய சிறப்பை சொல்லிட்டேன், அதில் ஓதக்கூடிய சூறாக்களுடைய மகிமையை சொல்ல போகிறேன். ஒருத்தர் ஓத வந்தார், ஃபஜர் தொழுகை முன் சுன்னத் தொழுக ஆரம்பிச்சார். ஃபர்ஸ்ட் ரக்காயத்தில் ஃபாத்திஹா சூறாக்கு பின்னாடி குல் யா ஐயுஹல் காஃபிரூன் அன்று தொடங்கக்கூடிய அந்த 6 வசனங்களை கொண்ட அந்த சூறாவை ஓதினார். அவர் ஓதி முடிக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னஹு அப்துன் அரஃப ரப்பா. இவர் எப்படிப்பட்ட அடியான் தெரியுமா? தன் ரப்பை புரிந்து கொண்ட, தெரிந்து கொண்ட அடியான். தன் ரப்பை முழுசா புரிஞ்சுக்கிட்டாரு.
இந்த சூரா ஓதுறதுனால அப்படி புரியறதுக்கான வழி இவருக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. தன் ரப்பை முழுமையாக புரிந்து கொண்ட அடியாராக இவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரக்காயத்தை கம்ப்ளீட் பண்ணார். ரெண்டாவது ரக்காயத்துக்கு வந்தார் அந்த நபி, அந்த அடியார் வந்து ஃபாத்திஹா சூரா ஓதினார். ஓதிட்டு ரெண்டாவது ரக்காயத்தில் ஃபஜருடைய முன் சுன்னத்து ரெண்டாவது ரக்காயத்தில் குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதினார். ஓதி முடிக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னஹு அப்துன் ஆமன பி ரப்பிஹி, தன் ரப்பை முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய 100% ஈமான் கொண்டிருக்கக்கூடிய அடியார் இவர் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மொதல் ரக்காத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காயத்துல குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதியதுனாலே அல்லாஹுவை புரிந்தவர், அல்லாஹுவை முழுமையாக நம்பிய ஈமான்தாரி, ஈமான் நம்பிக்கை கொண்டவர் என்ற ஒரு பெயரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி கொடுத்தாங்க. இந்த சம்பவம் நடந்த நாளிலிருந்து தல்ஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த சம்பவம் நடந்த நாளிலிருந்து நான் ஃபஜருடைய முன் சுன்னத்தை தவற விடுவதும் இல்லை, அந்த முன் சுன்னத்திலே இந்த ரெண்டு சூறாவையும் தான் நான் எப்பொழுதும் ஓதுவேன். தினசரி நான் ஃபஜர் தொழுகை தொழுது ஃபஜருக்கு முன் சுன்னத் தொழும் பொழுது முதல் ரக்காயத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற சூறாவும், இரண்டாவது ரக்காயத்திலே அந்த சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு குல் ஹுவல்லாஹ் சூறாவும் தான் ஓதுவேன். காரணம், அந்த ரெண்டு சிறப்பு தன்மைகளும் எனக்கும் வர வேண்டும், நானும் என் ரப்ப முழுமையா புரிஞ்சுக்கிட்டேன்ற அந்த அங்கீகாரத்துக்கு எனக்கு கிடைக்கணும், நானும் என் ரப்ப முழுமையா நம்பி இருக்கிறேன். அல்லாஹ்வை நம்பினவர் கைவிடப்படுவாரா? ஒமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இருக்கிறாரோ அவனே அவர்களுக்கு போதுமாகும். இதை விட வேற என்ன சமாதானம் நமக்கு தேவை இருக்குது? என்னை நம்பிட்டலப்பா, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டா போயிட்டா, என்கிட்ட கொடுத்துடல, மனு கொடுத்தாச்சுல, போயிட்டா போயிட்டா, என் கைக்கு வந்துருச்சுல, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டா போயிட்டு வா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ரெக்கமெண்டேஷன் என்கிட்ட வந்துட்டல, உன் பையனுக்கு சீட்டு வாங்கி தர்றது நான் பொறுப்பு, நீ ஏன் கவலைப்படுற, போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. என்னை நம்பி நீங்க தொழிலை ஒப்படைச்சிட்டீங்கல்ல, ஒரு வருஷத்துல பாருங்க இந்த தொழிலை எப்படி ஓஹோன்னு கொண்டு நிப்பாட்டுற பாருங்க, என்னை நம்பிட்டீங்களா, போயிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. எப்படி இருக்கு நமக்கு? ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்குமா? ஒரு பெரிய பூஸ்ட் ஏறின மாதிரி இருக்குமா? அல்லாஹ் சொல்றான், யார் என்னை முழுமையாக நம்பிவிட்டாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே போதும், வேற யார் சப்போர்ட்டும் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய சப்போர்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் அவனுக்கு போதும். இங்கே கவனிக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்திலே ஃபர்ஸ்ட் ரக்காயத்திலே குல் யாயுல் காஃபிரூன் சூரா ஓதுகிறாரோ அவர் அல்லாஹ்வை முழுவதுமாக புரிந்து கொண்டார். இரண்டாவது ரக்காயத்திலே குல் ஹுவல்லாஹு அஹது சூரா ஓதுகிறாரோ அவர் அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறார், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டார், உண்மையான ஈமான்தாரி அவர் என்று சர்டிபிகேட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. எனவே நான் அந்த சம்பவம் நடந்த நாள்ல இருந்து தல்ஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் அப்படி தான் ஓதி தொழுதுட்டு வர்றேன்றாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த காணொலியிலே ஃபஜ்ருக்கு முன் சுன்னத்தினால் கிடைக்கக்கூடிய பலனை சொல்லியிருக்கிறேன். அதிலே ஓதக்கூடிய சூறாக்கள் என்ன என்பதை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஏற்படக்கூடிய சிறந்த பலன் என்பதை உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை சொல்லியிருக்கிறேன். வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகத்தின் எல்லா மக்களுக்கும் இதை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஃபஜரை தொழக்கூடிய மக்களாக, ஃபஜரை முன் சுன்னத்தை பேணி தொழக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.